ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவராகிய தேவன் நமக்கு கற்றுத்தருகிற வசனமாவது எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனம் வரை. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறு பிள்ளைகளினுடைய நாளாய் இருக்கிறது. நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது, சில்ட்ரன்ஸ் டேவாக. நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது போல ஒரு சின்ன ஒரு போயமாக அல்லது ஒரு ரைம்ஸாக இந்த காரியத்தை பாடுவாங்க. அதோ பாரு காரு, காருக்குள்ள யாரு, நம்ம நாட்டு நேரு, நேரு என்ன சொன்னாரு, நல்லா படிக்க சொன்னாரு என்று சொல்லி அந்த வார்த்தையை நேரு நல்லா படிக்கணும், கல்வி கற்கணும் எதற்காக சொல்றார் என்றால், ஒரு கல்விதான் மனிதனுக்கு ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறது. அதனாலதான் அநேக கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களிலே கல்வியும் ஒழுக்கமும் என்று சொல்லி ஒரு தலைப்புல எல்லா இடங்களிலும் பொருத்தப்பட்டதா இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கல்வி அவசியப்படுகிறது. அந்த கல்வி அவனுக்கு வர வேண்டும் என்றால் ஒழுக்கம் அவசியப்படுகிறது. அந்த ஒழுக்கம் எங்கிருந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்றால் வேத வார்த்தையின் பிரகாரமாக. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த வார்த்தையின் மூலமாக பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற ஒரு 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 நல்ல ஒரு அவர்களுக்கு தன்மை உண்டாக வேண்டும் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து பிதாவால பிதாவாக பிதாவினால் அனுப்பப்பட்டவராய் இருந்த பொழுதிலும், அவருக்கு எல்லா சகல ஞானங்கள் இருந்த பொழுதிலும், சகல அதிகாரங்கள் இருந்த பொழுதிலும், அவர் தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்து இருந்தவராய் இருந்தார். ஆகவே பிள்ளைகளுடைய வாழ்நாள் நீடிப்பது இருப்பதற்கு, பிள்ளைகளுடைய ஞானம், பிள்ளைகளுடைய சுகம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய உயர்வு அவங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்திருப்பதற்கு முதல் படியாய் இருக்கிறது இந்த கீழ்ப்படிதல். ஆகவே இந்த நாள்ல பார்க்கிற பெற்றோர்களாய் இருக்கிற நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்து அவருடைய வாழ்க்கையில நீடிய நாள் வாழ்வதற்கும் அவங்களுடைய வாழ்க்கையில உயர்வு இருப்பதற்கும் இத்தகையான வார்த்தைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கிறிஸ்துவினுடைய அன்போடு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிதலோடு நடப்பதற்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியமாயிருக்கிறது. ஆகவே இந்த நாள்ல சிறு பிள்ளைகளுடைய நாட்கள்ல இருக்கிற சிறு பிள்ளைகளுடைய நாளை கொண்டாடுகிற நாமும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவர்கள் கொண்டாடப்பட வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இந்த சிறு பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் ராஜ்யத்தில், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எளிது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஆகவே நாம் எல்லோரும் சிறு பிள்ளைகளுடைய காரியங்களிலே கவனம் செலுத்தி இன்னைக்கு இந்திய தேசத்துல நடக்கிற சிறு பிள்ளைகளுடைய வன்கொடுமைகள், சிறு பிள்ளைகளுடைய பாதுகாப்பற்ற நிலைமைகளுக்காக ஜெபித்து அந்த பிள்ளைகளும் எவ்வளவு அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக் கொடுத்து தேறினவர்களாய் மாற்ற வேண்டிய கடமை உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து எருசலேமிலே சிலுவையில் கண்டை போகும் பொழுது அவருடைய தாய், அவருடைய குமாரத்தி, அவருடைய அவங்களுடைய அந்த ஸ்திரீகளுக்கு சொன்னது போல, எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின் பிரகாரமாக இந்த காலை வேளையில உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் நீங்கள் அழுது ஜெபிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். காலம் பொல்லாததா இருக்கிறதுனால இந்த காலத்துல சிறு பிள்ளைகளுடைய பாதுகாப்பிற்காக, சிறு பிள்ளைகளுடைய கல்விக்காக, அநேக இடங்களிலே இருக்கிற அனாதை பிள்ளைகளுக்காக ஜெபிக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில சிறு பிள்ளைகளுடைய தினத்துல ஆண்டவரே நாங்கள் காலை வேளையில தொழுது கொள்ளுகிறோம். அநேக பிள்ளைகள் அனாதைகளாக, அநேக பிள்ளைகள் ஆதரவற்றவர்களாக இருக்கிறாங்க. நீரோ எங்களுக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பராமரிப்பதற்கு எல்லா விதமான நலனையும் தந்திருக்கிறீங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பற்ற நிலையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சிறு பிள்ளைகள் எல்லோரையும் நீர் கண்ணோக்கி பாரும். அதே போல சிறு பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் அநேக டிவி காரியங்கள்ல அடிமையா இருக்கிறவங்க, செல்போன்ல அடிமையா இருக்கிறவங்க, இன்னும் பல காரியங்கள்ல அடிமையா இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கும் தேவன் தாமே கிருபை அளிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் உண்மையாகவே சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நாளாய் நடக்கட்டும். அநேக சிறு பிள்ளைகளுக்கு வருகிற பெற்றோர்கள் நிமித்தம், பயிலுகிற டீச்சர்ஸ் நிமித்தம், உறவுகளில் இருக்கிறவர்கள் நிமித்தம் வருகிற அந்த தவறான காரியங்கள் எல்லாம் மாறுவதற்கு உம்முடைய நல்ல ஆவியை அவர்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இதற்கான பொறுப்புகளை அரசாங்கமும் எடுப்பதற்கு இந்த காலை வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். உதவி செய்யும்படியாய் வேண்டுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.